உறுப்பினர்களுடைய சிறப்புரிமை தொடர்பான இந்த விவாதத்திலே நான் கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன் ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் ஒரு வீர தமிழினம் திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன் வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை வீர முஸ்லிம்கள் என்று இல்லை நாங்கள் வீர தமிழினம் தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகா பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்கப் போவதில்லை ஆனால் உங்களுடைய உறுப்பினரை நிஷ்ட் பண்ண வேணான் சொல்லுங்கள் நேற்று இதற்காக தான் என்னை வழி அனுப்பினார்கள் அதே நேரம் நாங்கள் ஒருபோதுமே பாதுகாப்பு கேட்க போவதில்லை

அது எதற்காக செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே எனது குரல் வலையை வெள்ளலாம் என்று நினைத்தார்கள் நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன் நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு கை காட்டாமல் விட்டிருந்திருக்கலாம் ஆனால் நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என்றதற்காக இந்த பார்லிமெண்ட் பிரிவில் இருக்கிறது அஞ்சாவது செக்ஷனில் இருக்கிறது இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் குறையை திரிவுபடுத்தி கூறினால் அவர் இந்த பீனல் கோட் செக்ஷன்டின் படி இதை தயவு செய்து போய் இது நீங்கள் அடித்து தந்த புத்தகம் Earl Baradam, Earl Baradam Honourable Baradam. Member, could you please subject your speech yes, sir, to the, the original private member's motion presented by Hesha Vitarneg? Can, yes, can you please talk on that topic, please? Yeah, I'm talking about the Parliament privileges. Can't I talk about the Parliament Privilege Act? You are, you are the original private member's motion brought by Honourable Hesha Vitarnegate. Yes, that is, that is, can you read that first and then reply privilege. to that? அவர்கள் செய்தது ஒரு பாரிய குற்றம் இந்த பாராளுமன்றத்திலே இந்த பாராளு உறுப்பினரின் சிறப்புரிமையை நீக்கப்பட்டதற்காக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீங்கள் ஒரு நியாயமான உண்மை பேசுகின்ற ஒரு அரசாங்கம் ஆனால் கவலைக்குரியபடி எடுத்து பாருங்கள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழீழத்தில் ஒவ்வொரு பெண்ணும் இரவு பன்னெண்டு மணிக்கும் துணிந்து நடமாடலாம் ஆனால் இன்று பாராளுமன்ற ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு கொலை விழுகிறது ஒரு இதுவரை அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை எடுத்தது பிறகு இருபத்தெட்டு கொலை விழுந்திருக்கிறது ஐயா ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இன்று வரை ஒரு ஒரு போலீஸ் பதவி இல்லாமல் தான் நான் உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறேன் உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன் எனக்கு அது பிரச்சனை இல்லை இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பொயிண்ட் ஆஃப் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள் நான் இந்த தூசனமான வார்த்தைகளோ இல்லை யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை எழும்பிய ஹொன்ரபிள் சேபர்சன் என்று கேட்டு ஒரு பொயிண்ட் ஆஃப் கேட்டதற்காக தான் என்னை வெளியேற்றி அனுப்பியிருக்காங்க நான் யாரையுமே பாதி பாதிக்கதாக கதைக்கவில்லை இது ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் இந்த பிரிவிலேஜ் ஆக்டையும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரையும் தயவு செய்து உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பதிக்க சொல்லுங்கள் நான் உங்களிடம் மிகவும் பணிவாக கேட்கிறேன் நான் உங்களை சந்தித்தேன் உங்களை சந்தித்து உங்களிடம் அந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த கடிதத்தை தந்தேன் உங்களுடன் எவ்வளவு அன்போடு கதைத்தேன் நான் கேட்டது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பிரிவிலேஜ் மீறப்பட்டிருப்பதை தாங்கள் செய்யுங்கள் ஆனால் செக்ரட்டரி ஜெனரல் சொல்லியிருக்கிறார் நான் அவ்வாறான கடிதம் தரவே இல்லை என்று அது மறுபடியும் மறுபடியும் இந்த செக்ஷன் ஐந்தின்படி மீண்டும் தண்டிக்கப்பட தண்டிக்கப்படக்கூடிய கூடிய குற்றம் இது இன்று நேற்றல்ல காலங்காலமாகவே தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒரு விடயம் நான் ஒரு இந்த விடயத்தை நான் சொல்வது என்னென்றால் இந்த இந்த விடயத்தை நாங்கள் நிவர்த்தி செய்யாவிடில் ஆனரபிள் மெம்பர் யுவர் டைம் இஸ் அப் நன்றி ஐயா நான் முடிக்கிறேன் இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிடில் இது எங்களுக்கு ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் இந்த இந்த சந்தர்ப்பத்தை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹோனரபிள் ஹேஷான் விதானி அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள்